வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. முந்நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா முப்பது நாள் கெஸ்ஸிங் கிடைக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. அந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரேட்டும் கம்மியாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. நம்ம த்ரீ டிஜிட் மட்டும்தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். ஏன்னா நான் த்ரீ டிஜிட் மட்டும்தான் அதில் வந்து நான் போட்டுட்ருக்கேன். நிறையா கேம்ஸ் இருக்குது அதில். நான் த்ரீ டிஜிட் மட்டும் நான் அதில் போட்டு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் அது இப்போ பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு எட்டு. இந்த ஜீரோ அஞ்சு எட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ரெண்டு நம்பரும் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நண்பா. அதாவது ஜீரோ வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. எட்டாம் நம்பருக்கு பதிலாக மூணாம் நம்பர் வந்திருக்கு. சரி, ஓகே. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதிர்பார்த்த ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஆனால் என்ன ஆச்சுன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஸ்ட்ராங்காக கிடச்ச ரெண்டு செட்டில் நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. அஞ்சு ஜீரோ அப்படின்றத ஜீரோ அஞ்சு அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு ஏபி வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. இது மூணாம் நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. பவரில் மிஸ் ஆயிடுச்சு எட்டாம் நம்பர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு அப்படின்றது பாக்ஸில் நம்மளுக்கு ஆறு அஞ்சு ஜீரோன்னு கொடுத்துருக்கோம், ஒன்று அஞ்சு ஜீரோன்னு கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏபி கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ஜீரோ வந்து நம்மளுக்கு ஆல் போர்டில் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணிக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆல் போர்டு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. போர்டு வைஸாகவும் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு.
அடுத்து பாருங்கள் ஆறு மணி. ஆறு மணி பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஒம்பது. இந்த ஏழு அஞ்சு ஒம்பதுக்கு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு அது பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். அஞ்சு ஒம்பது ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டில் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்குன்பா. தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. ஆறு மணிக்கும் நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ஆறுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ இதுலேயும் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆறாம் நம்பர் கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆல் போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இன்றைக்கி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஆல் போர்டுமே வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணிக்கும் வெற்றி கிடச்சிருக்கு, ஆறு மணிக்கும் வெற்றி கிடச்சிருக்கு, எட்டு மணிக்கும் வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. நேற்று பார்த்தீங்கன்னா மூணு ஆல் போர்டுமே வெற்றி கிடச்சிருந்தது. இன்றைக்கி நம்மளுக்கு தொடர்ந்து அதே மாதிரி ஆல் போர்டு தொடர்ந்து வெற்றி கிடச்சிருக்கு. நாளைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் இருக்குது. பார்க்கலான்பா. அடுத்து பாருங்கள் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு ஒன்று மூணு ரெண்டு எட்டு ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று மூணு ரெண்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று ஆறு மூணு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு ஆறு எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ரெண்டு ஆறு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஜீரோ மூணு ரெண்டு ஜீரோ. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிட்ருக்கு. அதே ட்ரிக்கில் கிடச்சிருக்கு. ஆல் போர்டு தான் நம்மளுக்கு நாளைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கான கேசிங் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் எட்டு ஏழு எட்டு ஆறு ஒன்று ஏழு ஒன்று ஆறு எட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஒன்று ஏழு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு எட்டு ஆறு ரெண்டு எட்டு ஆறு அஞ்சு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஆறு அஞ்சு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று எட்டு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு கிடச்சிட்ருக்க வெற்றி கிடச்சிட்ருக்க அதே ஆல் போர்டு கெஸிங் நம்பர் தான். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு ஒம்பது ஆறு எட்டு ஆறு நாலு ஜீரோ ஒம்பது ஜீரோ நாலு ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஜீரோ எட்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது எட்டு, ஆறு ஒம்பது அஞ்சு, ஆறு நாலு எட்டு, ஆறு நாலு அஞ்சு, ஜீரோ ஒம்பது எட்டு, ஜீரோ நாலு அஞ்சு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது எட்டு, ஜீரோ ஒம்பது எட்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ ஆறு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஆறாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.